الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال Allah تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم Allah الرحمن الرحيم. وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق ليشهدوا منافع لهم ويذكروا اسم Allah في أيام معلومات على ما رزقهم من بهيمة الأنعام فكلوا منها وأطعموا البائس الفقير. صدق Allah العلي العظيم. وقال نبينا وحبيبنا وشفيعنا صلى Allah عليه وسلم: ما من أيام العمل الصالح فيهن أحب إلى Allah من هذه الأيام العشر، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகி Allah ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் Allah இனுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய Allah நல்லடியார்களே, துல்காதாவினுடைய மாதம் முடிவடைந்து இன்ஷா Allah இன்றிலிருந்து துல்ஹஜ்ஜினுடைய மாதம் ஆரம்பமாக இருக்கிறது. இன்றைய நாள் யௌமு ஷக், பிறை பார்க்கக்கூடிய நாளாக இருக்கிறது.
எனவே இந்த நேரத்திலே துல்ஹஜ் மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன, இந்த துல்ஹஜ் மாதம் Allah வினிடத்திலே எவ்வளவு பெரிய அந்தஸ்தை பெற்றிருக்கிறது, எவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த மாதமாக இருக்கிறது, குறிப்பாக துல்ஹஜ் மாதத்திலே நாம் செய்ய வேண்டிய அமல்கள் என்ன என்பதை குறித்தெல்லாம் சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாட்களிலேயே சிறந்த நாள் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய நாட்கள் என்பதாக சொன்னாங்க. நாட்களிலேயே சிறந்த நாட்கள் ஏன், என்ன காரணம்? Allah வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப நாட்களிலே உலகத்தில் உள்ள எல்லா படைப்பினங்களும் தல்பியா சொல்லுகிறதுன்னு சொன்னாங்க. எல்லா படைப்பினங்களும் மேற்கிலிருந்து கிழக்கு வரைக்கும், வடக்கிலிருந்து தெற்கு வரைக்கும் உள்ள எல்லா படைப்பினங்களும், கற்கள், மரங்கள், செடிகள், விலங்குகள், இப்படி எல்லா படைப்புகளும் Allah விடத்திலே தல்பியா ஓதி கொண்டிருக்கிறது, தக்பீர் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதாக Allah வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காண்பித்தான். அபு உஸ்மான் அன் நஹதி என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இமாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மூன்று பத்து பத்து நாட்கள் சிறந்த பத்தாக இருக்கிறது. மூன்று பத்துகள் இருக்கிறது, மாதங்களில் இருக்கக்கூடிய மூன்று பத்துகள் அது சிறந்த பத்தாக இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. முதலாவது பத்து என்னன்னு சொன்னா ரமதானுடைய கடைசி பத்து. ரமதானுடைய கடைசி பத்து அது மாத பத்து நாட்களில் சிறந்த பத்தாக இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. அடுத்து சொன்னார்கள் முஹர்ரமினுடைய முதலாவது பத்து. மூன்றா மூன்றாவது சொன்னாங்க துல்ஹஜ் மாதத்தினுடைய முதலாவது பத்துன்னு சொன்னாங்க. அப்ப அந்த மாதத்திலே நாம் நாம் வர அந்த மாதத்தை நாம் அடைய போகிறோம். அந்த மாதத்தில் முதல் பத்து இருக்கிறதே அது சிறந்த பத்தாக இருக்கிறது. இன்னும் சில உலமாக்கள் சொன்னார்கள், துல்ஹஜ்ஜினுடைய பத்து மட்டுமல்ல, அந்த ஹஜ்ஜினுடைய அமல்கள் முடிகிற வரைக்கும், துல்ஹஜ்ஜினுடைய பதிமூணு நாள் வரைக்கும் அது நாட்களிலே சிறந்த நாளாக இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டினாங்க. ஹாஃபில் இப்னுல் ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஏன் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதலாவது பத்து இவ்வளவு சிறப்பிற்குரிய நாளுன்னு சொன்னா, இந்த துல்ஹஜ் பத்திலே இஸ்லாத்தினுடைய கடமைகளான ஐந்து விஷயங்கள், தௌஹீத், தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ், இந்த ஐந்து விஷயங்களும் அந்த பத்து நாட்களிலே பெறப்பட்டு விடுகிறது. அதன் காரணமாக இது நாட்களிலேயே சிறந்த நாட்கள் என்பதாக ஹாஃபில் இப்னுல் ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டினாங்க. என்ன பெறப்படுகிறது? தௌஹீத் பெறப்படுகிறது இந்த நாட்களிலே. இந்த நாட்கள் இந்த பிறையை பார்த்த உடனே அதிகமாக தக்பீர் சொல்ல வேண்டும். துல்ஹஜினுடைய பிறையை பார்த்ததிலிருந்து நம்முடைய வாயில் வரக்கூடிய அதிகமான தஸ்பீகுகள் என்னவாக இருக்க வேண்டும்? அது தக்பீரினுடைய முழக்கமாக இருக்க வேண்டும். அப்போ தௌஹீத் பெறப்பட்டு விட்டது. Islam த்தினுடைய கடமையான முதல் கடமையான தௌஹீத், ஏகத்துவம், அது இதிலே பெறப்பட்டு விட்டது என்பதாக சொன்னார். தக்பீர் என்று சொல்லுகிற போது உலமாக்கள் ரெண்டு வகையான தக்பீர் இருக்குன்னு சொன்னாங்க. ஒன்று தக்பீரே முத்லக், பொதுவ பொதுவான உள்ள தக்பீர். இரண்டாவது தக்பீரே முகையத். முகையதுடைய தக்பீர் எதுன்னு சொன்னா, அரஃபாவுடைய ஒன்பதாவது நாளிலிருந்து பதிமூணாவது பிறை வரைக்கும் நாம் ஒவ்வொரு தொழுகை ஐவேளை தொழுகைக்கு பிறகும் தனியாக தொழுதவரோ அல்லது ஜமாத்தாக தொழுதவரோ ஃபர்து தொழுகைக்கு பின்னால் சொல்லக்கூடிய தக்பீர் இருக்கிறதே, இதுதான் தக்பீரே முகையதுன்னு சொன்னாங்க. இன்னொரு தக்பீர் இருக்கிறது, தக்பீரே முத்லக்.
இந்த தக்பீர் யாருமே சொல்றது இல்லைங்க. பிறையை பார்த்ததிலிருந்து ஒரு மனிதன், ஒரு Muslim அதிகமாக இந்த காலங்களிலே சொல்ல வேண்டிய விஷயம் தக்பீர் சொல்லணும்னு சொன்னான். அதிகமாக தக்பீர். எனவே இந்த விஷயத்தை சொல்லுகிற போது உலமாக்கல் கிதாபுகள்ல எழுதுறாங்க, இந்த சுன்னத்து இருக்கிறது, இது சுன்னத்தை மஹ்ஜூராவாக இருக்குதுன்னு சொன்னாங்க. சுன்னத்தை மஹ்ஜூரான என்ன? விடுபட்ட சுன்னத்தாக இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. விடுபட்டு விட்டது. நான் என்னிலிருந்து எல்லோரும் இந்த அமலை செய்வது கிடையாது, இந்த சுன்னத்தை செய்கிறது கிடையாது. ஆக துல்ஹஜ் பிறை பிறந்ததிலிருந்து ஒரு முஸ்லிமுடைய வாயில் அதிகமாக தக்பீர்கள் வர வேண்டும் என்பதாக சொல்லி காட்டினார். சுன்னத்தை மஹ்ஜூரா, விடுபட்ட சுன்னத். உலமாக்கள் சொன்னாங்க, சுன்னத்தை மஹ்ஜூரா, விடுபட்ட ஒரு சுன்னத்தை ஒரு Muslim ஹயாத்தாக்கினால் இரண்டு விதமான நன்மை இருக்குதுன்னு சொன்னாங்க. இரண்டு விதமான நன்மை. முதலாவது சொன்னாங்க, புறக்கணிக்கப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்கிறது, ஆனால் ஒரு Muslim அதை ஹயாத்தாக்குற போது Allah அவருக்கு கொடுக்கக்கூடிய கூலி என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நூறு ஷஹீதுடைய நன்மைன்னு சொன்னாங்க. நூறு ஷஹீதுடைய நன்மை. ஒரு ஷஹீதுடைய நன்மை என்ன? ஒருத்தர் மார்க்க போரில் வெட்டப்பட்டு அவருடைய ரத்தம் இந்த பூமியில சிந்துவதற்கு முன்பாக அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. அப்ப நூறு ஷஹீதுடைய நன்மைகள் எந்த அளவுக்கு இருக்கும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, அப்போ ஒரு சுன்னத்தை, புறக்கணிக்கப்பட்ட ஒரு சுன்னத்தை ஒரு Muslim ஹயாத்தாக்கினால் அவருக்கு Allah கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மைகள் நூறு ஷஹீதுடைய நன்மை என்பதாக சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, இரண்டாவது விஷயம், புறக்கணிக்கப்பட்ட சுன்னத், மறக்கடிக்கப்பட்ட ஒரு சுன்னத் ஒரு Muslim செய்கிற போது Allah அவருக்கு கொடுக்கக்கூடிய கூலி என்ன? இவரை பார்த்து யாரெல்லாம் அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்குறாங்களோ, இவர் ஒரு சுன்னத்தை செஞ்சார், அதை பார்த்து இன்னொரு Muslim அதை செய்கிறார் என்று சொன்னால் யாரெல்லாம் அந்த சுன்னத்தை நிறைவேற்றுகிறார்களோ அவருடைய நன்மை இவருக்கும் கிடைக்கும், அவர்களுக்கும் அந்த கூலி உண்டு என்பதாக Allah வுடைய தூதர் சொல்லி காட்டினார். அப்ப அருமையானவர்களே, அதிகமாக தக்பீர் சொல்லுதல், அப்ப ஏகத்துவம் தௌஹீத் அது இன்றைய நாளிலே பெறப்பட்டு விட்டது என்பதாக Allah வுடைய தூதர் சொல்லி காட்டினாங்க. இரண்டாவது தொழுகையாக இருக்கிறது. அப்ப தொழுகை எல்லா நாட்களிலும் மௌத்து வரைக்கும் ஒரு Muslim தொழுதுதான் ஆக வேண்டும். குறிப்பாக இந்த நாட்கள்ல ஈதுடைய தொழுகை வந்து விடுகிறது. அப்ப தொழுகையும் Allah ஆக்க கடமையாக்கப்பட்ட அந்த தொழுகையும் இந்த நாட்கள்ல வந்து விடுவதின் காரணமாக இந்த நாட்கள் நாட்களிலேயே சிறந்த நாட்கள் என்பதாக ஹாஃபில் இப்னுல் ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டினாங்க. மூணாவது நோன்பு வந்து விடுகிறது. நோன்பு துல்ஹஜினுடைய பிறை பிறந்ததிலிருந்து ஒரு எட்டு நோன்புகள், முதலாவது எட்டு பிறை வரைக்கும் நோன்பு வைக்கிற நஃபிலான நோன்பு வைக்கிறது இருக்கிறது, இது சுன்னத்தாக இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. பிறை ஒன்பதிலே அரஃபாவினுடைய நோன்பு வைக்கிறது இருக்கிறது, இது சுன்னத்துன் முஅக்கதத்துன், சுன்னத்தே முஅக்கதா என்பதாக சொன்னாங்க. இப்ப அரஃபாவினுடைய நோன்பு நம்முடைய இந்தியாவினுடைய பிறை கணக்குப்படி இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சரியாக பதினாறாம் தேதி அன்றைய நாள் அரஃபாவினுடைய நோன்பு நோற்பது இது சுன்னத்தே முஅக்கதாவாக இருக்கிறது. இப்ப இதர நாட்கள்ல நஃபிலான நோன்பு நோற்பது சுன்னத்தாக இருக்கிறது. இப்ப நஃபிலான நோன்புகளையும் வைக்க முயற்சி செய்யணும். யாரால் முடிகிறதோ இன்று பிற பார்த்ததிலிருந்து இன்று இரவிலிருந்து சஹர் செய்து நஃபிலான நோன்புகளையும் முயற்சி செய்ய வேண்டும்.
குறைஞ்சபட்சம் நஃபிலான நோன்பு முடியாட்டாலுமே கூட அரஃபாவினுடைய நோன்பு எல்லோரும் வச்சாகும். ஒரு Muslim அரஃபாவினுடைய நோன்பு கண்டிப்பாக நோற்கணும். அரஃபாவினுடைய நோன்பினுடைய நன்மை என்ன? Allah வுடைய தூதர் சொன்னாங்க, அரஃபாவினுடைய நோன்பினுடைய நன்மை என்னன்னு சொன்னா கடந்த வருடத்தினுடைய ஒரு பாவ பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவங்கள், அதே போல எதிர்வரக்கூடிய ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதாக சொன்னாங்க. இப்ப இப்பேற்பட்ட ஒரு நோன்பாக இருக்கிறது. ஹாஜிகளுக்கு அரஃபாவினுடைய நோன்பு கடமை அல்ல, ஆனால் ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் மீது அரஃபாவினுடைய நோன்பு சுன்னத்தே முஅக்கதாவாக இருக்கிறது. எனவே அந்த நோன்பை நோற்கணும். அப்போ நோ Islam த்தில் கடமையான அந்த நோன்பு அதுவும் இந்த மாதங்களிலே இந்த நாட்களிலே பெறப்படுகிறது. அதன் காரணமாக நாட்களிலேயே சிறந்த நாட்கள் என்பதாக சொன்னாங்க. அடுத்து நான்காவது ஜக்காத். ஜக்காத்தினுடைய நோக்கம் என்னங்க? ஏழை எளிய மக்களுக்கு நம்மால் முடிந்ததை உதவி அந்த மக்களினுடைய சந்தோஷத்தை பார்க்கணும். நம்மால் என்ன முடிகிறதோ நாம் கொடுக்க வேண்டியது ஜக்காத்தினுடைய பணத்தை கொடுத்து அந்த ஏழைகளை தேடி சென்று கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துவது, இதுதான் ஜக்காத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த ஜக்காத்தினுடைய நோக்கமும் இன்றைய நாட்களிலே இந்த நாட்களிலே பெறப்பட்டு விடுகிறது என்பதாக சொன்னாங்க. என்ன குர்பானி கொடுக்கிறோம்? குர்பானி கொடுத்து யாருக்குங்க தேடி கொடுக்கிறோம்? உறவினர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, யாரெல்லாம் வீட்டிலே இறைச்சி சாப்பிடுவதற்கு அவர்களால் முடியாமல் இருக்கிறார்களோ அப்பேற்பட்ட ஒரு ஏழைகளுக்கு நாம் நம்முடைய இறைச்சியை கொடுத்து அவர்களையும் மகிழ்விக்கிறோம், நம்முடைய உறவினர்களை மகிழ்விக்கிறோம். அப்ப ஜக்காத்தினுடைய அந்த நோக்கம் இந்த நாட்களிலே பெறப்படுகிற காரணத்தினாலே இது நாட்களிலேயே சிறந்த நாட்கள் என்பதாக ஹாஃபில் இப்னுல் ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார். அடுத்து கடைசியாக ஐந்தாவது கடமை ஹஜ்ஜாக இருக்கிறது. அந்த ஹஜ்ஜினுடைய விஷயங்களும் இன்றைக்கு பெறப்பட்டு விட்டது. உலகத்திலே எத்தனை மக்கள் மூலை முடுக்குகளிலிருந்து எல்லாம் இன்றைக்கு ஹஜ்ஜுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஹஜ்ஜினுடைய கடமையும் பெறப்பட்டு விட்டது. Islam த்தினுடைய கடமையான அந்த ஐந்து கடமைகளும் இந்த நாட்களிலே பெறப்படுகிற காரணத்தினாலே இது நாட்களிலே சிறந்த நாட்கள் என்பதாக ஹாஃபில் இப்னுல் ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னாங்க. அருமையானவர்களே, பிறை பார்ப்பது ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. நீங்க பிறையை பார்க்கறதில்ல, அரபி காலண்டர்களை நாம் யோசித்து கூட பார்க்கறது கிடையாது. எப்போ பார்ப்போம்னு தெரியுமா? கல்யாணத்துக்கு தேதி குறிக்கணும்னா பிறையை பார்ப்போம். என்ன பிறங்க அது கூட பார்க்கறது இல்லை. கல்யாணத்துக்கு தேதி குறிக்கிறோம் என்று சொன்னால் அப்போ பிறையை பார்க்கிறோம். ஒவ்வொரு மாதமும் இது என்ன மாதம் போய் கொண்டிருக்கிறது, இது அரபியினுடைய என்ன மாதம் போய் கொண்டு பிறை கணக்குப்படி என்ன மாதமாக இருக்கிறது என்று நாம் யோசித்து கூட பார்க்கிறது கிடையாது. பிறை பார்ப்பது சுன்னத்தாக இருக்கிறது. எல்லா பிறையும் பார்க்க முடியாட்டாலுமே கூட குறிப்பாக ரமதானுடைய பிறை, அதே போல ஈதுல் அல்ஹாவினுடைய இந்த பிறை, இந்த பிறைகளை பார்த்தாவது நாம் பிறையை பார்க்கக்கூடிய அந்த சுன்னத்தையாவது நாம் நிறைவேற்றணும் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அப்ப இன்று இரவு இருக்கிறது, இது பிறை பார்க்கக்கூடிய தினம், யௌமு ஷக், சந்தேகத்திற்குரிய நாளாக இருக்கிறது.
எனவே பிறை பார்த்து அந்த சுன்னத்தையாவது நிறைவேற்ற வேண்டும் என்பதாக உலமாக்கள் வழிகாட்டுகிறார்கள். அருமையானவர்களே, அப்போ துல்ஹஜ்ஜினுடைய பிறை பார்த்ததிலிருந்து ஒரு மனிதன் செய்ய வேண்டிய அமல்கள் என்று சில அமல்கள் இருக்கிறது. பிறை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு குர்பானி கொடுக்கக்கூடியவர் என்ன செய்யணும்? Allah வுடைய தூதர் சொன்னாங்க, யாராவது குர்பானி கொடுப்பதற்கு வேண்டி நாடிவிட்டால் துல்ஹஜ்ஜினுடைய பிறையை பார்த்துட்டாருன்னு சொன்னா அவர் தன்னுடைய முக முடிகளையும் தன்னுடைய நகங்களையும் தொட வேண்டாம்னு சொன்னார். ஃபலா தஹுத் ஃபலா தஹுத் ஷஅரிஹி வ அத்ஃபாரிஹி, அவருடைய நகங்களையும் முடிகளையும் தொட வேண்டாம் என்பதாக Allah வுடைய தூதர் சொல்லி காண்பித்தாங்க. அருமையானவர்களே, ஹதீஸினுடைய வாக்கியம் தொடவே வேண்டாம் என்பதாக சொன்னாங்க. இது கடமையா அல்லது சுன்னத்தா என்பதிலே உலமாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. சுன்னத் என்றாலுமே கூட சுன்னத்து தானே நாம விட்டுறக்கூடாது. சுன்னத்து என்றாலுமே கூட இது சுன்னத்து தானே, பரவாயில்ல வெட்டிக்கலாம் என்று சுன்னத்து தான் என்று நாம் அதை விட்டுவிடக்கூடாது. உலமாக்கள் சொல்லுகிறார்கள் இது கடமையாக்கப்பட்ட சுன்னத்துன்னு சொன்னாங்க. இன்னும் சில உலமாக்கள் கிதாபுகள் எழுதுறாங்க, யார் இந்த ஹதீஸை பேணாமல் ஒருத்தர் குர்பானி கொடுக்க நாடியவர் துல்ஹஜ் பிறையை பார்த்தும் தன்னுடைய முடியையோ நகத்தையோ வெட்டினார்னு சொன்னா அவருடைய குர்பானியினுடைய நன்மைகள் குறைந்து விடும் சொன்னாங்க. குர்பானியினுடைய நன்மைகள் குறைந்து விடும் என்பதாக உலமாக்கள் கிதாபுகள் எழுதுறாங்க. சரி, இதற்கான காரணம் என்ன? ஏன் பெருமானார் இப்படி சொன்னாங்க? பிறைய பார்த்ததிலிருந்து முடியை வெட்டக்கூடாது, நகத்தை வெட்டக்கூடாது, என்ன சம்பந்தம் இருக்கிறது? அருமையானவர்களே, நான் ஆரம்பத்தில் ஏற்கனவே ஒரு பயானில் சொல்லியிருப்பேன், Islam த்தினுடைய விஷயங்களை அறிவுபூர்வமாக சிந்திக்க கூடாது. என்ன கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே செஞ்சிடணும். ஒவ்வொரு ஹதீஸிலும் ஒரு மிகப்பெரிய தத்தாந்தங்களை கொண்டதாக இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயங்களை உள்ளடக்கிய விஷயங்களாக இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த ஹதீஸினுடைய உள்கிறங்க கருத்து என்ன? ஏன் பெருமானார் இப்படி சொன்னாங்க? உலமாக்கள் எழுதுறாங்க, ஏன் பெருமானார் இப்படி சொன்னாங்க என்கிற காரணத்தை எழுதுகிற போது சொன்னார்கள், ஒரு மனிதன் ஹஜ்ஜுக்கு செல்வதாக இருந்தால் இன்றைய கணக்குப்படி ஒரு நாலு லட்சம் ரூபாய் இருக்கணும். ஹஜ்ஜு கமிட்டியிலிருந்து போனாலுமே கூட ஒரு நான்கு லட்சம் ரூபாய் இருந்தால்தான் ஒரு மனிதன் ஹஜ்ஜுக்கு போக முடியும், ஒரு பணக்காரன் ஹஜ்ஜுக்கு போக முடியும். ஆனால் ஹஜ்ஜுக்கு போகாத அந்த ஏக்கத்தை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி ஒருத்தர் எஹ்ராம், ஒரு ஹாஜி எஹ்ராம் அணிஞ்சிட்டா என்னங்க செய்வாரு? தலைமுடியை கிளைக்க கூடாது, நகத்தை வெட்டக்கூடாது. எஹ்ராம் அணிஞ்சிட்டா முடி வெட்டக்கூடாது, நகத்தை வெட்டக்கூடாது, அத்தர் பூசக்கூடாது. இப்படி பல்வேறு சட்டங்கள் ஒரு ஹாஜி எஹ்ராம் அணிந்ததிலிருந்து அவருக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதே ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய நான் ஹஜ்ஜுக்கு போக முடியலையே என்று ஏக்கத்தை பூர்த்தி செய்வதற்கு Allah இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கிறான். Allah உலமாக்கள் சொன்னார்கள், யார் இந்த துல்ஹஜ் பிறையை பார்த்ததிலிருந்து முடியும் நகத்தையும் வெட்டாமல் கடைசி அந்த நாள் வரைக்கும் குர்பானி கொடுப்பாரோ, ஹஜ்ஜுக்கு போனவருக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அதே நன்மை இவருக்கும் கிடைக்கும் சொன்னான். ஒரு ஹாஜி ஹஜ்ஜிலே குர்பானி கொடுத்தால் என்ன நன்மை கிடைக்கிறதோ அதே நன்மை இவருக்கும் கிடைக்கிறது. காரணம் என்ன?
இவர் அதே இஹ்ராமில் இருந்த அந்த சட்டங்களை பின்பற்றி அதே போல் அவர் என்ன செய்கிறார், குர்பானி கொடுக்கிறார், அந்த ஏக்கத்தில் அதே அப்படியே இருக்கிறார் என்கிற காரணத்தினாலே மிகப்பெரிய நன்மைகள் பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கிறது என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, இந்த பத்து நாட்கள் அவ்வளவு சிறந்த நாட்கள். எனவே எவ்வளவு இபாதத்துகள் செய்ய முடியுமோ இந்த பத்து நாட்களில் அதிகமாக இபாதத்துகள் செய்யுங்க, நஃபிலான நோன்புகள் நோருங்க. இந்த பத்து நாட்கள் அவ்வளவு சிறந்த நாட்கள். உலமாக்கள் சொல்லுவாங்க, இந்த பத்து நாட்களுடைய சிறப்பை சொல்லுகிற போது உலமாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. ரமதானுடைய கடைசி பத்து சிறந்ததா அல்லது துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து சிறந்ததான்னு சொல்லி. ரமதானுடைய கடைசி பத்து அது எவ்வளவு சிறந்த ஒரு பத்தாக இருக்கிறது நமக்கு தெரியும். அந்த இரவிலே லைலத்துல் கத்ர் இருக்கிறது. அப்ப அவ்வளவு பெரிய சிறந்த ஒரு இபாதத் அந்த பத்துகளில் இருக்கிற போது அந்த பத்து சிறந்ததா அல்லது துல்ஹஜ்ஜினுடைய பத்து சிறந்ததா என்று உலமாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்குதுன்னு சொன்னா இந்த பத்து எவ்வளவு சிறப்பிற்குரிய ஒரு பத்தாக இருக்கிறது. உலமாக்கள் சுருக்கமாக முடிக்கிறாங்க, ரமதானுடைய இரவு கடைசி பத்தினுடைய இரவுகள் சிறந்தது, துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்தினுடைய பகல் சிறந்தது என்பதாக சொன்னாங்க. ரமதானுடைய கடைசி பத்தினுடைய இரவு சிறந்தது, துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்தினுடைய பகல் பொழுதுகள் சிறந்தது. எனவே இந்த நாட்கள்ல அதிகமாக அமல் செய்யணும். உலமாக்கள் சொன்னாங்க, என்ன அமல்கள் செய்யறது? அதிகமாக தக்பீர் சொல்லணும். தக்பீர்கள் உலமாக்கள் சொல்லுவார்கள், எந்த அளவுக்கு தக்பீர் சொல்லணும்னு சொன்னா, ஒரு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர், ஹாஜியாக செல்லக்கூடியவர், அவர் குர்பானி பிரயா பிராணியை பார்த்தான்னு சொன்னா தல்பியா சொல்லுவார். ஆனா அதே நேரத்தில் ஒரு ஹஜ்ஜுக்கு போகாதவர் ஊரில் இருந்து கொண்டு குர்பானி பிராணியை வாங்குறார். மார்க்கம் விளக்கம் மார்க்கம் தருகிறது அவருக்கான உபதேசம். அவர் என்ன செய்யணும்? குர்பானிய பிராணியை பார்த்த உடனே தக்பீர் சொல்லணும், அதிகமாக தக்பீர் சொல்லணும். கடையில் இருக்கிற போது, வெளியே செல்லுகிற போது, வீட்டுக்கு செல்லுகிற போது எவ்வளவு முடியுமோ அதிகமாக தக்பீர் சொல்லணும். மூன்று விஷயங்கள் சொன்னாங்க. ஒன்று தக்பீர், இன்னொன்று தஹ்லீல், இன்னொன்று தஸ்பீர். தஹ்லீல்னா என்ன? அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற திருக்கலிமாவை அதிகமாக ஓதுறது. இன்றைய நாட்கள்ல கலிமாவை அதிகமாக ஓதுறது. மூணாவது விஷயம் சொன்னாங்க தஸ்பீஹ். ஏதாவது ஒரு தஸ்பீஹ், சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், நம்மால் முடிந்த ஏதாவது ஒரு தஸ்பீஹை அதிகமாக இன்றைய நாட்கள்ல சொல்லுங்கள் என்பதாக உலமாக்கள் வழிகாட்டுறாங்க. ரெண்டாவது விஷயம் சொன்னாங்க, அதிகமாக சலவாத்துகள் சொல்லுங்க. இன்னைக்கு சலவாத்தினுடைய நன்மைகளை நாம தெரிஞ்சுக்கிறது இல்லை. எவ்வளவு நன்மைகள் இருக்கிறது சலவாத்துல. ஒரு மனிதனுடைய எல்லா தேவைகளையும் சலவாத்து பூர்த்தி செய்கிறது. சலவாத்துல ஒரு மனிதனுடைய மன அமைதி இருக்கிறது, மன நிம்மதி இருக்கிறது சலவாத்திலே. சாதாரண ஒரு சலவாத்து சொல்வதனாலே இவர் செய்யக்கூடிய அமல்கள் அங்கீகரிக்கப்படுதுன்னு சொன்னாங்க. இவர் செய்யக்கூடிய அமல்கள் அது Allah விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. சலவாத்தின் மூலமாக இவர் நாளை மறுமையிலே நபியினுடைய ஷஃபாத்து பெறுகிறார். யோசிச்சு பார்க்கணும், நபியை பார்த்தது கூட இல்லைங்க, நபியினுடைய சுன்னத்தை சரியா செஞ்சது கூட இல்லை, ஆனா சலவாத்தை சொல்லுகிறார். Allah எவ்வளவு பெரிய அந்தஸ்தை தருகிறான். ஒரு நபி, கடைசி நபியாக வந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்காக வேண்டி ஷஃபாத்து செய்கிறார். இவருக்காக, சாதாரண ஒரு மனிதர், சாதாரண ஒரு மனிதர் இவருக்காக வேண்டி ஷஃபாத்து செய்யறாங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய அந்தஸ்தை பெற்று தருகிறது. ஒரு சஹாபிக்கு பெருமானார் ஷஃபாத்து செய்வதில் மிகப்பெரிய ஆச்சரியம் கிடையாது.
ஒரு ஒரு தாபீன்களுக்கு பெருமானார் ஷஃபாத்து செய்வதில் மிகப்பெரிய ஆச்சரியம் கிடையாது. தாபீன்களுக்கு தபா தாபீன்களுக்கு பின்னால் வந்த ஒரு சாதாரண மனிதராக இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் சலவாத்து ஓதுவதனாலே Allah உடைய தூதர் ஷஃபாத்து செய்கிறாங்கன்னு சொன்னா அது மிகப்பெரிய ஆச்சரியத்திற்குரிய விஷயம். அப்போ சஃப சலவாத்து ஓதுவதனால் அமல்கள் அங்கீகரிக்கப்படுகிறது என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, அதே போல சலவாத்து ஓதுவதனாலே நமக்கான கவலைகளை Allah பொறுப்பேற்றுக் கொள்கிறார். ஒரு மனிதனுக்கு என்ன கவலைகள் இருக்கிறதோ அதற்கான பொறுப்பு Allah ஏற்றுக்கொள்கிறான். Allah ஒரு விஷயத்துல பொறுப்பேற்றுக்கின்ற சொன்னா அதை விட மிகப்பெரிய விஷயம் என்ன வேணும்? இப்ப Allah பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அதிகமாக செலவாத்து ஓதணும். ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் சொன்னாங்க, இந்த பத்து நாட்கள்ல குறைந்தபட்சம் ஒரு குரான் முடிக்க முயற்சி செய்யணும். ஒரு குரான் ஒரு நாள்ல மூன்று ஜுசுக்கள், கடைகளில் உட்கார்ந்தோ வியாபாரம் இல்லாத நிலையிலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு நேரங்களை ஒதுக்கியோ ஃபஜருக்கு பிறகு உள்ள நேரங்களை ஒதுக்கியோ அதிகமாக குரான் ஓதுங்க என்பதாக சொல்லி காட்டினாங்க. அடுத்த அருமையானவர்கள் சொன்னாங்க, நஃபிலான இபாதத்துகள்ல உங்களுடைய நேரங்களை கழியுங்க. நஃபிலான இபாதத்துகள், அதிகமான நஃபிலான சுன்னத்தான தொழுகைகளை தொழுவுங்க. வீட்டில் இருக்கிற போது அல்லது பள்ளிக்கு வந்து வெறுமனே ஃபர்து தொழுது விட்டு மட்டும் போயிடாதீங்க, நஃபிலான வணக்கங்கள்ல ஈடுபடுங்க என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, நாம நஃபீலை பத்தி பேசி கொண்டிருக்கிறோம். இனி ஃபர்து தொழுகைக்கு கூட பள்ளியில ஆள் கிடையாது. ஃபஜருக்கு எத்தனை சஃப்புங்க வருது? இவ்வளவு பெரிய பள்ளியில ஒன்றரை சஃப்பு பர் ஃபஜருக்கு வருகிறது. இது எவ்வளவு பெரிய அநியாயம்! Allah இனுடைய வீட்டுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய அநியாயம் இது. இவ்வளவு பெரிய பள்ளியை கட்டி வச்சு ஃபஜருக்கு ஒன்றரை சஃப்பு வந்துச்சுன்னு சொன்னா இது Allah இனுடைய வீட்டுக்கு செய்யக்கூடிய அநியாயமாக இருக்கிறது. அருமையானவர்களே, நாம் யோசிக்கலாம், ஃபஜர் வீட்டில் தொழுதுக்கிறோங்க, நாங்கள் வீட்டில் தக்பீர் கட்டி தொழுகிறோம், குறைந்தபட்சம் பள்ளிக்கு வர முயற்சி செய்யணும். எல்லாமே வீட்டில் தொழுதுக்கிறோம் அப்படின்னு சொன்னா பள்ளி காலியாயிருமே. ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க ஹசரத் அவர்கள். ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா என்ன செய்கிறார், எல்லாரும் பாலை கொண்டு வந்து அடுத்த நாள் கறக்கக்கூடிய பாலை கொண்டு வந்து ஒரு பக்கெட்டில் ஊற்றணும், ஒரு பெரிய டபரால ஊற்றணும். இப்போ எல்லா நபர்களும் என்ன யோசிக்கிறாங்க, சரி அஜர்த்து அரசன் சொல்லியிருக்கிறாரு பால் கறந்து ஊற்றணும்னு சொல்லி, எல்லாரும் பாலை தான் ஊற்றுவாங்க, நாம தண்ணியை ஊற்றுனா என்ன தெரிய போகுது? எல்லாரும் அதான் நினைக்கிறாங்க, எல்லாம் பாலை ஊற்றுவாங்க, நாம மட்டும் தண்ணியை ஊற்றுனா என்ன தெரிய போகுது? எல்லா நபர்களுக்கும் அதே சிந்தனை, நாம தண்ணி ஊற்றுனா என்ன தெரிய போகுது, தண்ணி ஊற்றுனா என்ன தெரிய போகுதுன்னு. அடுத்த நாள் காலையில ஊத்துன டபரா முழுக்க தண்ணியா இருக்குது, பாலை காணல. அப்ப எல்லாரும் ஊத்துனது என்னது, தண்ணியாக இருக்கிறது. அருமையானவர்களே, அதே போலதான் சரி அவர் ஃபஜருக்கு வந்துடுவார், இவர் ஃபஜருக்கு வந்துடுவார், எப்படியா பள்ளியில ஒரு ரெண்டு மூணு சஃப்பு வந்துடும். ஆனா பார்த்தா பள்ளியில ஒன்றரை சஃபாக இருக்கிறது. அருமையானவர்களே, நம்ம வீட்டுல தொழுதாலுமே கூட பள்ளிக்கு வருவதற்கு முயற்சி செய்யணும். நான் சொன்னேனா இல்லையா? போன வாரம் கூட சொன்னேன், யார் பள்ளிக்கு வருகிறாரோ அவர் தொழுது விட்டு செல்லுகிற வரைக்கும் Allah பொறுப்பாளியாக இருக்கிறார். பள்ளிக்கு வந்து தொழுது விட்டு அவர் வீட்டுக்கு செல்லுகிற வரைக்கும் Allah பொறுப்பாளியாக இருக்கிறான். அதே போல் ஒரு ஹாஜி ஹஜ்ஜு முடித்து விட்டு திரும்புகிற வரைக்கும் Allah பொறுப்பாளியாக இருக்கிறான். அருமையானவர்களே, அப்போ தொழுகைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். குறிப்பாக ஃபஜருடைய தொழுகை உலமாக்கல் கிதாபுகளில் எழுதுறாங்க, இன்றைக்கு Muslim கள் ஃபஜர் தொழுகைக்கு தொண்ணூறு சதம் வந்து விட்டாலே Muslim களை எந்த உம்மத்தும் எதுவும் செஞ்சிட முடியாதுன்னு எழுதுறாங்க. யாரும் எதுவும் செஞ்சிட முடியாது. உலகத்தில் எவ்வளவு பெரிய சக்திகள், என்ன தீய சக்திகள் Muslim களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தாலும் ஃபஜர் தொழக்கூடிய Muslim களை எந்த மனிதரும் எதுவும் செய்துவிட முடியாது என்பதாக எழுதுறாங்க. நீ ஃபஜருடைய நேரத்தில் Muslim களுடைய வீடுகள் பூடப்பட்டிருக்கிறது, Muslim களுடைய வீடுகள் இருட்டாக இருக்கிறது. Allah வுடைய தூதர் சொன்னாங்க, ஃபஜருக்கு பிறகு ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல்கள்ல பரக்கத்து இருக்குதுன்னு சொன்னாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னாங்கன்னா, ஒரு பெண்மணி எதுவும் செய்யல, ஃபஜருக்கு பிறகு வீடை கூட்டுறா, அந்த கூட்டுவதிலும் பரக்கத்து இருக்கிறது என்பதாக கிதாபுகள் எழுதுறாங்க. அருமையானவர்களே, ஃபஜர் தொழுக முயற்சி செய்யணும். யார் ஒருவர் ஃபஜர் தொழுது விட்டாரோ Islam த்தினுடைய கொடியை பிடிச்சிட்டார், Islam த்தினுடைய கொடியை பிடிச்சிட்டார். ஒருத்தர் ஃபஜர் தொழுகல ஷைத்தானுடைய கொடியை பிடிச்சிட்டாருன்னு சொன்னார். ஷைத்தானுடைய கொடியை ஒருத்தர் காலையிலே பிடிச்சிட்டாருன்னு சொன்னா அன்னைக்கு நாள் முழுக்க அவருக்கு தோல்வியாக இருக்கிறது. மேலும் சொன்னாங்க, யார் ஃபஜர் தொழுகலையோ ஷைத்தான் இவருடைய காதுல சிறுநீர் கழிக்கிறான்னு சொன்னாங்க. அப்ப இவருடைய பீடு, இவருடைய வீடு எப்படிப்பட்ட வீடு? பீடை பிடித்த வீடாக இருக்கிறது. வீட்டுக்குள்ள போனா நிம்மதியே இல்லைங்க. எப்படி இருக்கும் நிம்மதி? ஃபஜர் தொழுகாத போது எப்படி நிம்மதி இருக்கும்? வீட்டுக்குள்ள போனா ஒரே மன உளைச்சலா இருக்குதுங்க. நீங்க ஃபஜர் தொழுவுங்க, உங்களுடைய வீட்டுல நிம்மதி இருக்கும். நீங்க ஃபஜர் தொழுவுங்க, உங்களுடைய வீட்டுல பரக்கத்து இருக்கும். நீங்க ஃபஜர் தொழுவுங்க, நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் Allah பரக்கத்தை வச்சிருப்பான், உங்களுக்கான ரிசுக்கை Allah பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்பதாக சொன்னான். அருமையானவர்களே, இந்த துல்ஹஜ்ஜினுடைய விஷயங்கள்ல Allah குர்ஆன்ல சொல்லுகிற போது வல் ஃபஜர், சூரா ஃபஜ்ர்ல வரு வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், இந்த ஃபஜ்ருக்கு உலமாக்கள் எழுதுறாங்க தஃசீரில், Allah எந்த ஃபஜ்ரின் மீது சத்தியமிட்டு சொல்கிறான்? துல்ஹஜ்ஜினுடைய முதல் பிறையினுடைய ஃபஜ்ர் என்பதாக சொல்லப்படுகிறது. துல்ஹஜ்ஜினுடைய முதல் பிறையினுடைய ஃபஜ்ர், வலயாலின் அஷ்ர், இந்த இரவின், இந்த பத்து நாளினுடைய இரவின் மீது Allah சத்தியமிட்டு சொல்கிறான். ஃபஜ்ர் பொழுது இருக்கிறதே அவ்வளவு முக்கியமான ஒரு இபாதத்தாக இருக்கிறது. அப்போ தொழுகை ஜமாத்தாக தொழுகணும். நாம் இந்த நாட்கள்ல அதிகமான நஃபிலான நோன்புகள் நோக்கணும். ஒன்று எட்டு நோன்புகள் வைக்கக்கூடிய நோன் நஃபிலான நோன்பு இருக்கிறது, அது சுன்னத்தாக இருக்கிறது. கடைசியாக ஒன்பதாவது நோன்பு அது அரஃபாவினுடைய நோன்பு, சுன்னத்தா சுன்னத்தை முஅக்கதாவாக இருக்கிறது. எனவே எல்லா Muslim உம் அந்த நாளிலே நோன்பு நோற்க முயற்சி செய்யணும். இது அரஃபாவினுடைய நோன்பாக இருக்கிறது. அருமையானவர்களே, நாம் அமல்ல ஆசையை கொண்டு வரணும், அமல்ல ஆர்வத்தை கொண்டு வரணும், அமல்ல ஒரு தேட்டத்தை கொண்டு வரணும். இன்னைக்கு அமல்ல தேட்டம் இல்லை, ஒரு பாவத்தின் மீது இருக்கக்கூடிய ஆர்வமும் லைப்பும் ஒரு அமலின் மீது நமக்கு வர மாட்டேங்கிறது, இபாதத்தின் மீது வர மாட்டேங்கிறது. ஒரு வாலிபன் இருக்கிறான், தன்னுடைய நண்பனை கூப்பிடுறான், ஏ வாடா படத்துக்கு போயிட்டு வரலாம். அந்த பாவம் செய்வதற்கு இருக்கக்கூடிய ஆர்வமும் லைப்பும் ஒரு மனிதன் வா தொழுகைக்கு போயிட்டு வரலாம் என்று சொல்லுகிற போது ஒரு வாலிபனுக்கு வரமாட்டேங்கிறது என்று சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு முசீபத்தாக இருக்கிறது. அருமையானவர்களே, அப்ப இபாதத்தின் மீதும் ஆர் அமல்களின் மீதும் ஆர்வமும் லைப்பும் ஒரு மனிதனுக்கு ஆசை உண்டாக வேண்டும், பாவத்தின் மீது வெறுப்பு உண்டாகும். குறைந்தபட்சம் இந்த நாட்கள்லாவது பாவங்கள் செஞ்சிடக்கூடாது. அமல் செய்கிறோமோ இல்லையோ, பாவத்தை விட்டாவது தவிர்த்து இருக்கணும். பெரும்பாவங்கள் அல்லது சிறுபாவங்கள் எந்த பாவமும் செய்து விடக்கூடாது. அதிகமாக தக்பீர்கள் நாம் சொல்லிக் கொண்டே இருக்கணும். அருமையானவர்களே, ஹஜ்ஜுக்கு எத்தனையோ மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் போயிருக்கிறாங்க, என்னால போக முடியலைங்கிற அந்த ஏக்கத்தோடு இருக்கணும். சொன்னாங்க பீர் துல்ஃபியா சாஹிப் தாமத் பரக்காத்து, ஹஜ்ஜு ஒரு மனிதனுக்கு Allah எப்படி தௌஃபீக் கொடுப்பான்னு சொன்னா, ஏ மால் சேனை ஏ ஆமால் சேன்னு சொன்னான். ஏ மால் சே நெய் ஹே ஏ ஆமால் சே என்பதாக சொன்னான்.
பொருள்களின் மூலமாக, செல்வத்தின் மூலமாக நீங்க ஹஜ்ஜுக்கு போய்விட முடியும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் அது மிகப்பெரிய முட்டாள்தனம். பொருளின் மூலமாக, செல்வத்தின் மூலமாக நீங்கள் ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாது. மாறாக நீங்கள் ஆசையின் மூலமாக, ஏக்கத்தின் மூலமாக நான் ஹஜ்ஜுக்கு போக வேண்டும், Allah வினுடைய காபாவை பார்க்க வேண்டும் என்கிற ஏக்கத்தின் மூலமாகத்தான் Allah உங்களுக்கு ஹஜ்ஜினுடைய தௌஃபீக்கை தருகிறான்னு சொன்னான். என்னால் ஹஜ்ஜுக்கு போக முடியலையே, அந்த ஏக்கத்தோடு இந்த நாட்களை கழிக்கிறது. எத்தனையோ மக்கள் அந்த அரஃபாவினுடைய தினத்துல தினத்தன்று அந்த சிந்தனையை கொண்டு வரணும். அரஃபாவினுடைய தினம் முடிந்து அந்த ஈதுடைய நாளில் அந்த மக்கள் காபாவினிடத்திலே எவ்வளவு சந்தோஷமாக இருப்பார்கள். அங்கே குர்பானி கொடுப்பார்கள், அங்கே மொட்டை அடிப்பார்கள், எஹ்ராமை கலைத்து விடுவார்கள், ஷைத்தானுக்கு கல்லெறிவார்கள். இப்படி அந்த சிந்தனையோடு கொண்டு வந்து அந்த இயக்கத்தோடு யார் இருப்பார்களோ Allah நிச்சயமாக ஹஜ்ஜினுடைய வாய்ப்பை தருகிறான் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, இப்போ இன்றைய நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் நஃபிலான இபாதத்துகள் அதிகமாக செய்யுங்க. வல்ல ரஹ்மான் Allah தாலா இந்த நாட்களில் நிறைய அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அதே போல ஹஜ்ஜினுடைய தௌஃபீக்கையும் யாரெல்லாம் ஆசைப்படுகிறார்களோ, ஏக்கத்தோடு இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் Allah ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை தந்தருள்வானாக. யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்களோ அவர்கள் Allah இனுடைய பாதுகாப்போடு ஹஜ்ஜு செய்துவிட்டு வரக்கு வரக்கூடிய பாக்கியத்தையும் Allah தந்தருள்வானாக. யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்து முடித்து விட்டார்களோ Allah மென்மேலும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அதே போல ஹஜ்ஜு முடித்து விட்டு வந்த பிறகு அந்த விஷயங்கள் எல்லாம் கடைபிடிக்கக்கூடிய தௌஃபீக்கை Allah தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.